நான் சேலத்திலிருந்து வந்திருக்கேன். எங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஏஎஸ்கே பேம்பு கிராஃப்ட்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க எல்லாமே மூங்கில பயன்படுத்தி நாங்கள் கலைப்பொருட்கள், ஃபர்னிச்சர், சேர், டேபிள் இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருள்களும் பண்ணிகிட்ருக்கோம். கிஃப்ட்டுக்கு தேவையான பரிசு பொருட்கள் அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 1998, 99 அந்த வருஷத்துக்கான தமிழகத்தின் சிறந்த கைவினை கலைஞராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் தமிழக அரசு எனக்கு நிறைய உதவிகள் பண்ணிகிட்ருக்காங்க. பயிற்சி கொடுக்கறது அந்த மாதிரி நிறைய உதவி பண்ணிகிட்ருக்கோம். மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு நாங்கள் நிறைய பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மத்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழே இயங்கும் கைவினைப் பொருள் அபிவிருத்தி ஆணையம் அவர்களை நாங்கள் வந்து பயிற்சியாளராக நாங்கள் இருக்கிறோம். அது இல்லாமல் சென்னையில் உள்ள ஃபேஷன் டெக்னாலஜி இன்ஸ்டியூட்லேயும் நாங்கள் பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம். அங்கே நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் தயாரிக்கிற பொருட்களை வந்து அங்கேயும் நாங்கள் விற்பனை செய்கிறதுக்கு அவங்க எனக்கு உதவி பண்ணுறாங்க. அது மட்டும் அதே மாதிரி இப்போதைய எங்கள் தமிழக அரசு எங்களுக்கு வந்து நிறைய பயிற்சிகளை கொடுத்துட்ருக்காங்க. முதல்வர் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த பூம்புகார் கைவினை கண்காட்சியும் கருத்தரங்கையும் தொடங்கி வச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அரங்கத்துக்கு முதல்வர் வந்திருந்தார். நாங்கள் அவருக்கு அவருடைய புகைப்படத்தை நாங்கள் மூங்கில தயாரித்து அவருக்கு நாங்கள் அன்பளிப்பாக கொடுத்தோம். அதை அவரை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். எனக்கு நாங்கள் கையால் செஞ்ச பொருளுக்கு வந்து அவங்க முதல்வருக்கு கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி தமிழக அரசு வந்து இன்னும் நிறையா நாங்கள் உதவி எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு வந்து என்ன சேலம் மாவட்டத்தில் வந்து நிறையா மூங்கில் கூட அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்ன அப்படின்னாக்கா எங்களுக்குன்னு தனியாக ஒரு தொழிற்சாலை அது மாதிரி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை வச்சுருக்கோம். அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற்றி தரவுன்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கருத்தரங்கு, இந்த பொருட்காட்சிக்கு நிறையா பயனாளிகள் வரணும், எங்களுடைய பொருட்கள் எல்லாம் வாங்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்ளுங்க. சொல்லிட்டேன்ப்பா, காதுக்கு தான் இல்லையா சொல்லு. இப்போ நாங்கள் மூங்கில்ல பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் வந்து கீ செயினில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் கீ செயின் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன கிஃப்ட் ஐட்டம்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். Chair, sofa set, interior work அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் A to Z என்னன்னாக்கா கீ செயின்லேருந்து ஒரு ஹோட்டலுக்கு, ரெசார்ட்டுக்கு தேவையான எல்லா வகையான ரெசார்ட்டுக்கு ரூம்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். காட்டேஜ் அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டீபாய், கப்பு, லைட்டிங்கு அது மாதிரி நாங்கள் எல்லா இதுவுமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களை நாங்கள் பேம்பூவில் வந்து எல்லாமே இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூரு, அதர் ஸ்டேட்டில் கேரளா அந்த மாதிரி எல்லாமே வீடுகளுக்கு வந்து hand rails, ceiling light, lamp அந்த மாதிரி பெட்டு, கட்டில் எல்லாமே நாங்கள் இதுலேயே மூங்கிலே எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது மாதிரி நாங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். எங்கள் கைவினைகள் சார்பாகவும் எங்கள் ஏஎஸ்கே பேம்பு கிராஃப்ட் சார்பாகவும் அரசாங்கத்துக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் நாங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கோம். என்னன்னாக்கா சேலம் மாவட்டம் தொழில் மையத்தின் சார்பாக நாங்கள் வந்து எங்கள் தொழிலை அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி முழுக்க மானியத்தோட கூடிய ஒரு தொழிற்சாலை வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். இதுக்காக சில அதிகாரிகள் வந்து எங்களை பார்த்து கூடிய சீக்கிரம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உறுதி வாக்களிச்சிருக்காங்க. இது சீக்கிரம் செஞ்சு இது பண்ணாலும் நாங்கள் இன்னும் நிறைய பேருக்கு நிறைய தொழிலதிபர்களை உருவாக்குறதுக்கு நல்லா வசதியாகவும் இருக்கும், நல்லா ஏதுவாக இருக்கு அப்படின்றனால இது எவ்வளோ சீக்கிரம் அரசாங்கம் எங்களுக்கு இதை பண்ணி கொடுக்குமோ பண்ணி கொடுத்தாங்களாக்க நாங்கள் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து இதை வெளிநாட்டுக்கு நான் நிறையா ஏற்றுமதியெல்லாம் பண்ணி என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் பெருக்கிக்க உதவியாக இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். சண்முக சுந்தரம், சேலம் மாவட்டத்திலேருந்து நாட்டாமங்கலம் இந்த கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். இப்போ எங்ககிட்ட நிறையா பொருள் வேணும் அப்படின்னு ஹோல்சேலாகவும் இல்லை ரீட்டெயிலாகவும் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஏஎஸ்கே பேம்பு கிராஃப்ட் செல் நம்பரை வந்து 9865427992 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு எல்லா உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி கேட்டாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்க எப்போவுமே தயாராக இருக்கிறோம்.